வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு போகிறோம். எங்கள் தோட்டத்தில் போய் பூக்கள்லாம் பறிக்க போகிறோம். அதுக்கு எங்கள் குட்டனும் கூட வரான். வாங்க பார்ப்போம்.
அம்மா புடவை பாப்பா போனல்னா இதுல மூச்சா கிச்சா போயிட்டு வச்சுடாத. சரியா? செம்ம சேலை அது. செடிக்கு பேரு பாருமா. இதனுடைய நிழல் இங்க வந்து இல்லாம விழுது. பாருடா. அது
அங்கே பாரு ஒயிட்டு, அங்கே பாரு. ஹலோ,
பாரு, அம்மா புடவைனா உனக்கு லட்டு சாப்பிட்ட மாதிரி.
ஏய், நிறைய பூ பூத்துருக்கு.
பூத்துருது. இது என்னன்னே தெரியலடா. இது எல்லாம் வரல, தெரியல, என்னன்னு தெரியல.
என்னடா பண்ணுற?
பாருடா, இதெல்லாம் அஸ்வினி பூச்சி. இதெல்லாம் வந்து அடிக்கணும் நம்ம. இந்த பாரு எவ்வளோ அஸ்வினி பூச்சி. வெயிலன்னா வந்துடும் இது.
நான் குட்டி பாட்டில் நிறைய பூத்துருக்கு.
இது இப்போ அந்த செம்பருத்தி இருக்குல்ல கீழே, அதுதான் ரொம்ப பூக்குதுமா. குட்டி பாட்டா மீடியம்
இங்கே பாருங்க, இவர் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
புள்ளி குட்டா வீடியோவில் வரப்போறியா நீ?
சலக்குட்டி.
தக்காளி தான், கொத்து தக்காளி இது. கொத்து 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 தான் விட்றாரு.
எங்கள் தோட்டத்தில் இருக்கிற ரோஸ் செடி எல்லாத்தையும் போய் பார்த்தோம். அது இதெல்லாமே பன்னீர் ரோஸு. இதில் வந்து நாங்கள் பார்த்தப்ப எதுவுமே வந்துட்டு நாங்கள் நினச்ச மாதிரி பூ பூக்கலை. வெயிலும் ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. ஸோ இதுக்கான சத்து இதெல்லாம் வந்து கொடுக்கணும் இந்த பூச்செடிங்களுக்கு. ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த பூச்செடிங்களுக்கு சத்தெல்லாம் கொடுத்து எப்படி இருக்குன்றதையும் நாங்கள் காட்டுறோம். அது எப்படி நல்லா வரப்போகுதுன்றதையும் நாங்கள் எங்கள் வீடியோவை காட்டுறோம். நீங்கள் தவறாமல் எல்லோரும் அதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். ஏதாவது வந்துட்டு நாங்கள் சத்து வந்து போடணும், இது போட்டால் நல்லா பூ பூக்கும், இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரியான சத்து ஏதாவது போடணுன்னாலும் நீங்கள் உங்களோட கருத்துக்களும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சூடு டேய் ஏன் சூடுடா.
டேய் சுடுண்டா.
ஏ பாப்பா,
டேய்
ஏய்
சரி வா வா ஒயிட் வா வா இங்கே வா வா இங்கே வா இங்கே வா, நிழலுக்கு வா.
இங்க வா சொரக்காவெல்லாம் இதை கட்டி விட்டுலாமா? இது
கட்டி விட்டுற வேண்டியதாம்மா. இன்றைக்கி நாங்கள் எங்கள் குட்டனோட போய் எங்கள் தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்தோம். இதே மாதிரி டெய்லி எங்கள் தோட்டத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணுறோம் எல்லாத்தையும் நாங்கள் வந்து வீடியோவாக போடுறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்து, எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் வந்து பாருங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.